சப்பாத்தி உருட்டுற கட்டையால் விஜயாவை ஓங்கி அடிச்ச மீனா அடுத்ததாக என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற மாதிரி இப்போ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியலேருந்து ரிவீல் ஆயிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போது இந்த விஜய் டிவினுடைய சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெருசாக சுவாரஸ்யமான விஷயங்கள் எதுவாக நடக்கலை. வித்யா முத்துவோட ஃபோனை மிஸ் பண்ணது, மீனாவை ஒருத்தர் பின்தொடர்ந்து போகிறது, கடைசியாக மனோஜுக்கு கிடைத்த முட்டை, அதனால் அவங்க ஒருத்தவங்களை போய் சந்தித்தது, இந்த மாதிரியான ஒரு சில நார்மலான செக்மெண்ட்ஸ் தான் நடந்துச்சு. ஆனால் எப்பயும் போல் மனோஜ் முட்டையை வச்சு பயந்தது, அதுக்காக அவருடைய நண்பரை போய் சந்திச்சது, அவர் ஒருத்தர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரியாக எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. இந்த நிலையில தான் இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சு நாளைய ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா விஜயாவை மீனா வந்துட்டு அடிக்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா வீட்டில் வந்துட்டு எர்த்து அடிக்குது அப்படிங்கிற மாதிரி மெயினை ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது தெரியாமல் மனோஜ் அந்த மெயின் வந்துட்டு ஆன் பண்ணிடுறாரு. இதனால் ஸ்விட்ச் போட போன விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா ஷாக் அடிக்குது. அவங்கள காப்பாற்ற போகிறதுக்காக அடுத்தடுத்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த ஷாக்கில் மாட்டிக்கிறாங்க. இதனால் எல்லாரையுமே காப்பாற்றுறதுக்காக மீனா கையிலிருந்து சப்பாத்தி உருட்டுற கட்டையால் விஜயாவை போட்டு அடிக்கிறாங்க. எல்லாருமே இதனால் கீழே விழுந்துடுறாங்க. ஸோ அதனால் அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குது. Because Vijaya பார்த்தீங்கன்னா மீனா தன்னை அந்த ஆபத்துலேருந்து காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்க மாட்டாங்க. என்ன இப்படி இவ அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு கண்டிப்பாக மீனா கூட சண்டைக்கு போக போகிறாங்க. ஸோ எனிவே அதனால் கண்டிப்பாக நாளைக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.